ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் வணக்கம். நேர்களே, வருகின்ற டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைனில் ஒரு யோகா ட்ரீட்மெண்ட் கேம்ப் கொடுக்குறேன். இது எண்பத்தி ரெண்டாவது யோகா ட்ரீட்மெண்ட் கேம்பாக கொடுக்குறேன். நிறைய யோகாசனங்கள், நிறைய முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம், பல வகையான பயிற்சிகள் இருக்கின்றன. நாமளும் நிறைய கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதில் யார் கலந்துக்கிட்டீங்களோ உங்களிடம் இந்த கேம்ப் நடைபெறுவதற்கு முன்பாக கூகுள் மீட்டில் இண்டிபெண்ட்டாக ஒவ்வொருவருடைய உடல் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள், மனம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகளை கேட்டு நோட் பண்ணிக்கிறேன். இந்த கேம்ப் அந்த பதினாலாம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் அது ஜென்ரலாக நடக்கும் ஆன்லைனில். அதுக்கப்புறம் இப்போ உங்களுடைய ப்ரெசண்ட் ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்ற என்ன முத்திரைகள் பண்ணணும், என்ன மூச்சு பயிற்சி பண்ணணும், எந்த மாதிரி பிரணாயாம பயிற்சி பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இண்டிபெண்ட்டாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிருவோம். பயிற்சி முடிஞ்ச உடனே, ட்ரைனிங் முடிஞ்ச உடனே இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இருக்கும். இந்த குரூப்பில் வீடியோ, பிடிஎஃப் ஃபைல் எல்லாமே அனுப்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் ஆப்டாக இப்போ இருக்கக்கூடிய ஹெல்த் கண்டிஷனுக்கு தக்கன நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத அழகாக அந்த வீடியோ பார்த்து நீங்கள் பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துடலாம். அது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்ல பலனை கொடுக்கும். இது வந்து உடல் ரீதியாக பிரச்சனை உள்ளவங்க மட்டும்தான் அட்டன் பண்ணணும்னு இல்லை. இதில் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட போகிறோம். சக்கரா மெடிடேஷன் கற்று தரோம், முக்கியமான பஞ்சபூத முத்திரைகள் கற்று தரோம், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வதற்குரிய முத்திரைகள் கற்றுத்தரோம், செல்வ வளம் தரக்கூடிய முத்திரைகள் கற்றுத்தரோம், பாசிட்டிவ் எனர்ஜியோடு வாழக்கூடிய வழிமுறைகளை கற்றுத்தரோம். அதே மாதிரி சக்கரா மெடிடேஷன், அந்த மெடிடேஷன் மூலமாக நம்ம மனசை எப்படி வச்சுக்கிறது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த இறைத்தன்மையை எப்படி உணர்வது, எளிமையான நாடி சுத்தி, வாத பித்த சிலேத்துமம் அந்த மூன்றும் சமமாக இயங்கக்கூடிய பிரணாயாம பயிற்சி, ஒரு ஃபுட்டு ஹேபிட், யோகிக் ஃபுட்டு, காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம உணவு முறை எப்படி வச்சுக்கிடணும், நம்ம மனதை எப்படி அழகாக சாந்தமாக வச்சுக்கிடணும், இந்த பந்தங்கள், முக்கியமான மூன்று பந்தங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இதில் அழகாக கொடுக்குறோம். எளிமையான பயிற்சி தான். ஸோ இதில் யார் யாரெல்லாம் ஹெல்த் ஆஸ்பெக்டாக நான் நல்லா சிறப்பாக நூற்றி இருபது வயது வரை ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு விரும்புகின்றீர்களோ, எனது முப்பத்தெட்டு வருட அனுபவங்களை எளிமைப்படுத்தி குருவினுடைய அனுகிரகத்தோடு இந்த பயிற்சியை கொடுத்துட்டு வரேன். நிறைய நபர்கள் கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தோரு ஆன்லைன் இதில் அட்டன் பண்ணி சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பயில விரும்புகின்றவர்கள் உங்களது பெயரை பதிவு செஞ்சுக்கோங்க. இதுக்கு கட்டணமாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வச்சுருக்கோம். நீங்கள் அதனுடைய எப்படி அமௌண்ட் கட்டணும்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் அமௌண்ட் கட்டிட்டு அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து அனுப்பிடுங்க, உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். இந்த பயிற்சி பதினான்காம் தேதி டிசம்பர் நடைபெறுவதற்கு முன்பாக ஒவ்வொருவரிடமே இண்டிபெண்ட்டாக கூகுள் மீட்டில் பேசிடுவேன். பேசி உங்களது உடல் மன குறைகளை நோட் பண்ணிக்கிடுவேன். அதுக்கப்புறம் பயிற்சியில் நீங்கள் சனிக்கிழமை காலையில் ஆறரைலேருந்து எட்டு வரைக்கும் அட்டன் பண்ணுங்கள். அன்றைய தினம் அன்று மாலையே அந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். நீங்கள் என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னு ஆப்டாக உங்களுக்கு வந்துடும். இந்த வாட்ஸ்அப் குரூப்பும் அப்படியே இருக்கும். இது ஹெல்த்துக்காக, உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்துவதற்காக ஒரு எளிமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அனைவரும் இதில் கலந்து பலனடைய அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.